முருகனுடைய மூன்றாம் படை வீடான பழனிக்கு தான் நம்ம வந்திருக்கோம். நீங்களும் பழனிக்கு வரணும்னு நினைச்சிட்டு இருக்கீங்கன்னா இந்த வீடியோவில் சொல்லக்கூடிய தகவல்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். வீடியோவை தொடர்ந்து பாருங்க. பழனி நகராட்சி சார்பாக இருக்கக்கூடிய கார் பார்க்கிங் பார்த்தீங்கன்னா மலையடிவாரத்துலேருந்து 1.5 கிலோமீட்டர் தள்ளி இருக்குங்க. கார் பார்க்கிங்கில் இருந்து மறுபடியும் நம்ம வந்து பஸ் பிடிச்சி தான் கோவில் அடிவாரத்துக்கு வரணும். மலையடிவாரத்துலேருந்து பார்க்கிங் போகிற வழியில் நிறைய குளிக்கிற இடம் இருக்குங்க. அங்கேயே வந்து நம்ம வண்டியும் பார்க் பண்ணிக்கலாம். நாங்கள் மலையடிவாரத்துக்கு பக்கத்துலேயே ஒரு குளிக்கிற இடம் இருந்துச்சு, அங்கே தான் வண்டியை நிறுத்தி வச்சுருக்கோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பார்க்கிங் கட்டணம் வந்து 150 ரூபா வசூல் பண்ணாங்க. இதுக்கு முன்னால் ஒரு இடத்துல கேட்டோம் கோவிலுக்கு பக்கத்துலேயே, அங்கே பார்த்தீங்கன்னா 500 ரூபா கேட்டாங்க. அதனால் நீங்களும் வண்டியை நிறுத்துறதுக்கு முன்னால் பார்க்கிங் கட்டணம் எவ்வளோங்கிறத கேட்டுட்டு அதுக்கப்புறமா வண்டியை நிறுத்துங்க. மலையடிவாரத்தில் மொட்டை போடக்கூடிய இடத்த தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். நம்ம கார் பார்க்கிங்லேருந்து ரோப் காரில் மலைக்கு போகணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நீங்கள் பேட்ரி வண்டியிலே நம்மளை வந்து ஃப்ரீயாக ஏற்றி அங்கே இறக்கி விட்ருவாங்க. இதுக்கு வந்து கட்டணம் கிடையாது. மலையை சுற்றி இருக்கக்கூடிய கிரிவல பாதையில் தான் நடந்து போயிட்டுருக்கோம். ரோடு பார்த்தீங்கன்னா நல்லா அகலமாக சுத்தமாகவும் பராமரிச்சிருக்காங்க. ஏன்னா ரோட்டில் வந்து நிறைய கடைகள் இருந்தது முன்னாடிலாம். இப்போ கடைகள்லாம் இல்லாமல் ரோடு வந்து நல்லா தாராளமாக இருக்குது. இப்போ நம்ம பார்க்கக்கூடிய கட்டடம் பார்த்தீங்கன்னா நவீன வசதிகளுடன் கூடிய முடி காணிக்கை செலுத்தும் இடம். இங்கே வந்து நம்ம மொட்டை போட்டுட்டு இங்கேயே வந்து நம்ம குளிச்சுட்டு ட்ரெஸ் மாற்றிக்கலாம். வெயிலோட தாக்கம் அதிகமாக இருக்கிறதுனால கொஞ்சம் தூரத்துக்கு மலையடிவாரத்திலிருந்து கொஞ்சம் தூரத்துக்கு தகரத்தில் கொட்டகை அமைச்சிருக்காங்க. மலையடிவாரத்துக்கு பக்கத்திலேயே பொருட்கள் பாதுகாப்பு அறை இருக்குது. நம்மளுடைய துணிப்பை, நம்மளோட பேக்கு எல்லாத்தையும் இங்கே வச்சுட்டு மேலே போய் சாமி தரிசனம் பண்ணிட்டு வந்து நம்ம எடுத்துக்கலாம். இந்த இடம் பார்த்தீங்கன்னா தேர் நிற்கிறதுலேருந்து இடதுபுறமாக இருக்கும், பார்த்து வச்சுக்கோங்க. அப்படியே கொஞ்சம் தூரம் நம்ம நடந்து போனோம் அப்படின்னா நம்ம செல்ஃபோன் வைக்கக்கூடிய இடம். ஏன்னா செல்ஃபோன் வந்து மலைக்கு மேலே வந்து அனுமதி இல்லை அப்படிங்கிறாங்க. அதனால் நம்ம செல்ஃபோனை இங்கே கொடுத்து டோக்கன் வாங்கிக்கிறணும். தேர் நிற்கிறதுக்கு வலதுபுறமாக இந்த செல்ஃபோன் வைக்கக்கூடிய இடம் இருக்குது. செல்ஃபோன் அங்கே வச்சுட்டு இப்போ நாங்கள் மலை ஏறுறதுக்காக போயிட்டுருக்கோம். இதுதான் பழனிமலை முருகனுடைய கோவில் அடிவாரம். இங்கேருந்து தான் நம்ம மலை ஏற ஆரம்பிக்கணும். கீழே வந்து ஒரு விநாயகர் கோயில் இருக்கு. அவரை பார்த்துட்டு அதுக்கப்புறமா தான் நம்ம மலை மேலே ஏற போகிறோம். இதுதாங்க அந்த விநாயகர் கோயில்.
கோவிலுக்குள்ளே நுழையும் போதும் நம்மளை முழுசாக சோதனை போட்டு தான் உள்ளே அனுப்புகிறாங்க. நம்ம செல்ஃபோன் வச்சுருந்தோம்னா நம்மளை வந்து உள்ளே போகிறதுக்கு அனுமதிக்க மாட்டேங்கிறாங்க. அதனால் செல்ஃபோனை கீழேயே வச்சுட்டு வரணும். இந்த பாதை பார்த்தீங்கன்னா யானை செல்லக்கூடிய பாதை. இதில் வந்து படிக்கட்டு வந்து கொஞ்சம் தள்ளி தள்ளி இருக்கும். நடக்கிறதுக்கும் கொஞ்சம் சிரமம் இல்லாமல் இருக்கும். இதுக்கு பக்கத்துலேயே இன்னொரு பாதையும் போகும். அதிலெல்லாம் படிக்கட்டு கொஞ்சம் நெருக்கமாக இருக்கும். அதனால் வயசானவங்க, கொஞ்சம் மலை ஏற சிரமப்படுறவங்கெல்லாம் யானை பாதையை வந்து பயன்படுத்துங்க, சௌகரியமாக இருக்கும். மலைக்கு மேலே செல்ஃபோன் அனுமதி இல்லை அப்படின்னாங்க. நாங்கள் கொஞ்சம் தூரம் இப்போ மேலே ஏறி வந்திருக்கோம். ஆனால் நிறைய பேர் கையில் வந்து பார்த்தீங்கன்னா மொபைல் வச்சுருக்காங்க. இங்கேயே 2 பேர் வச்சுருக்காங்க. இங்கே ஒருத்தர் நின்று பேசிகிட்டு இருக்காரு பாருங்க. இங்கேருந்து கீழே பார்த்தா எப்படி தெரியுதுன்னு. மலையடிவாரத்தில் அடிக்கக்கூடிய கொட்டு சத்தத்தை தான் நம்ம கேட்டுட்டு இருக்கோம். கோவிலில் கூட்டம் பார்த்தீங்கன்னா படிக்கட்டில் அந்த அளவுக்கு இல்லை. மேலே எப்படி இருக்குன்னு தெரியல. இன்னைக்கு வெள்ளிக்கிழமை கூட்டம் அதிகமாக இருக்கும் அப்படின்னு நாங்கள் நினச்சிட்டு இருந்தோம். யானை பாதையில் பார்த்தீங்கன்னா ஒரு சொற்பமான கூட்டம் தான் இருக்குது. பழனி மலையில் இருக்கக்கூடிய இடும்பர் கோவிலை தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இந்த பழனி மலைக்கு பக்கத்துலேயே இடும்பருக்குன்னு சின்னதாக ஒரு மலை இருக்குது. நம்ம எல்லாரும் பார்த்துருப்போம். இங்கேயும் அவருக்கு வந்து சன்னதி அமைச்சிருக்காங்க. இன்னைக்கு எதுவும் விசேஷமா என்னன்னு தெரியல. ஆனால் இங்கே மலைக்கு வரக்கூடிய பெரும்பாலான பக்தர்கள் பார்த்தீங்கன்னா பால் குடம் எடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. கீழே மலையடிவாரத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு 200லேருந்து 250 பேர் ஒட்டுக்க வந்து பால் குடம் எடுத்து வந்துட்டு இருந்தாங்க. எங்களுக்கு பின்னால் தான் அவங்களும் மலை ஏறிட்டு இருக்காங்க. மலைக்கு மேலே போனதுக்கப்புறம் உங்களுக்கு காமிக்கிறேன். இந்த கோவிலுக்குன்னு வழிகாட்டி யாரும் இல்லை. அதனால யாரையும் நம்பி ஏமாற வேணாம் அப்படின்னு சொல்லி கோவில் நிர்வாகத்தின் சார்பாக ரேடியோவில் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. நீங்களும் இதை ஞாபகம் வச்சுக்கோங்க, யாருக்கிட்டையும் ஏமாந்துடாதீங்க. சாமி சன்னதிக்கு பக்கத்தில் நம்ம வந்தாச்சு. இந்த படிக்கட்டு ஏறி அப்படியே இடதுபுறமாக திரும்பினோம்னா சாமி சன்னதி வந்துடும். இதோட மலையேற்றம் முடியுது. மலைக்கு மேலே பார்த்தோம்னா கூட்டம் கொஞ்சம் அதிகமாக தாங்க இருக்கு. மலைக்கு கீழே நின்று நம்ம பார்க்குறப்போ இந்த வேலும் இந்த ஓம் முருகாங்கிற பேரும் நம்மளுக்கு தெரியும். அதுவும் இரவு நேரங்களில் பார்த்தீங்கன்னா இதில் வந்து சிவப்பு கலரில் லைட்டு போடுவாங்க. அது இன்னும் வந்து சூப்பராக தெரியும்.
பொது தரிசனத்துலேயும் சரி, இந்த 10 ரூபா கட்டணத்துலேயும் சரி, பக்தர்களுடைய கூட்டம் பார்த்தீங்கன்னா அதிகமாகவே இருக்குங்க. கிட்டத்தட்ட ஒரு 500 பேர்கிட்ட நிற்கிறாங்க. அதனால் நாங்கள் வந்து 100 ரூபா டிக்கெட்டில் போகலான்னு சொல்லி 100 ரூபாய்க்கு தரிசன டிக்கெட் வந்து எடுத்துகிட்டு போயிட்டுருக்கோம் வரிசையில் நிற்கிறதுக்கு. 10 ரூபா டிக்கெட்டுக்கான வரிசையை பார்த்தீங்கன்னா மலையே சுற்றிரும் போல், இன்னும் முடியலை. பாருங்க, நிறைய பேர் பால் குடம் எடுத்துகிட்டு போயிட்டு இருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா பொது தரிசனம் செல்லும் வழி. இது வந்து ஃபுல்லாக அண்டர் கிரவுண்டில் போகும். மேலே பார்த்தீங்கன்னா கூட்டம் இல்லாத மாதிரி தான் தெரியும். கீழே இறங்கணுன்னா கூட்டம் நிறையா இருக்கும். நம்ம எதிர்த்தாப்புல பார்த்துட்டு இருக்கக்கூடியது ரோப் கார் ஸ்டேஷன். நம்ம ரோப் காரில் மலைக்கு வந்தோம்னா இந்த வழியாக தான் வரணும். ரோப் காரில் அந்த அளவுக்கு கூட்டம் இல்லாமல் தான் இருக்குது. 100 ரூபாய் தரிசன கட்டணத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பக்தர்களுக்கு வந்து உட்கார்றதுக்கு சேர் கொடுத்துருக்காங்க. சுற்றி கம்பி போட்டு ஒவ்வொரு பகுதியாக தடுத்து வச்சுருக்காங்க. இங்கே பாருங்க, எங்களுக்கு முன்னால் கொஞ்சம் பேர் அடைச்சி வச்சுருக்காங்க, எங்களுக்கு பின்னாலேயும் கொஞ்சம் பேர் அடைச்சி வச்சுருக்காங்க. எங்களுக்கு பின்னால் இருக்கவங்க வந்து சாமி தரிசனத்துக்காக திறந்து விட்டாங்க, அவங்க போயிட்டுருக்காங்க. அடுத்ததாக நாங்கள் தான். ஏன்னா கூட்ட நெரிசல் இல்லாமல் கொஞ்சம் தாராளமாக போய் சாமி தரிசனம் பண்ணணுன்றதுக்காக இந்த மாதிரி ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. நாங்களும் சாமி தரிசனம் செய்கிறதுக்காக கிளம்பிட்டோம். 100 ரூபாய் டிக்கெட்டில் சாமி பார்க்குறதுக்கு ஒரு 1 மணி நேரம் கிட்ட ஆயிடுச்சு.
இங்கதான் குளிக்க
சாமி தரிசனம் அருமையாக இருந்தது.
இது அங்க போய் இங்க இருந்து மறுபடியும் இப்படியே நடந்தே போய் குளிப்போம்.
பழனிமலை முருகனை தரிசனம் பண்ணிட்டு நம்ம வெளியில் வந்தாச்சு. மலை மேலே நின்று நம்ம இப்போ கீழே பார்த்துட்டு இருக்கோம், எப்படி இருக்குன்னு பாருங்க.
இன்னொன்னு நதி அங்க ஓடுமே, சும்மா போலாம்.
நம்ம பக்கத்தில் பார்த்துட்டு இருக்கக்கூடிய அந்த சின்ன மலை பார்த்தீங்கன்னா இடும்பூர் மலை.
இல்ல இந்த இங்கிட்டு இருக்கு இடும்பங்குளம், இங்கிட்டு இருக்கு சுவாமி.
முதல்ல எல்லாம் மேலே இருந்து கீழே பார்த்தோம்னா வயக்காடு தான் அதிகமாக தெரியும். இப்போ எல்லாம் வந்து கண்ணுக்கு எட்டின தூரம் வரைக்கும் கட்டடம் தான் தெரியுது, வயக்காடே தெரியல. அந்த அளவுக்கு வந்து கட்டடம் பெருகி போச்சு. இன்னைக்கு வெயில் பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு அடிக்கலைங்க, ஒரு மிதமான வெயில் தான் அடிக்குது. மலைக்கு மேலே பார்த்தீங்கன்னா கிளைமேட் வந்து ரொம்ப அருமையாக இருக்குது. பழனி பாலதண்டாயுதபாணி முருகனை தரிசனம் பண்ணிட்டு நாங்கள் இப்போ மலையை விட்டு கீழே இறங்கிக்கிட்டு இருக்கோம். ஏன்னா வெயிலுக்கு முன்னால் கொஞ்சம் சீக்கிரமாக இறங்கிடலாம் அப்படின்ட்டு நடந்துட்டு இருக்கோம். ஒரு விஷயத்தை உங்கள்கிட்ட சொல்ல மறந்துட்டேன். பெண்கள் வந்து மொட்டை போட்டாங்க அப்படின்னா அவங்க வந்து 100 ரூபா தரிசனத்தில் போய் சாமி தரிசனம் பண்ணிக்கலாம். பெண்களுக்கு மட்டும்தான், ஆண்களுக்கு கிடையாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. வள்ளியம்மையும் தரிசனம் பண்ணிட்டு அப்படியே நடக்க ஆரம்பிச்சாச்சு.
நம்மளுக்கு எதிர்த்தாப்புல தெரியக்கூடியது தான் அந்த நெருக்கமாக படிக்கட்டு உள்ள பாதை. மலையடிவாரத்துக்கு நம்ம வந்தாச்சு. கேமரா, செல்ஃபோன் எல்லாம் மலைக்கு மேலே எடுத்துகிட்டு போகிறதுக்கு அனுமதி இல்லைன்னு தான் சொல்கிறாங்க. ஆனாலும் மலைக்கு மேலே நிறைய பேர் அதை பயன்படுத்திட்டு தான் இருக்காங்க. எங்களோட செல்ஃபோன் எல்லாம் நாங்கள் வாங்கிட்டு கார் பார்க்கிங் போயிட்டுருக்கோம். இந்த வீடியோ பற்றின உங்களோட கருத்துக்களை கமெண்டில் சொல்லுங்கள். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.